நான் பாடுறத கேட்டுட்டு அவ பாவாடை வர்றது கூட தெரியாம அப்படியே சட்டியோட ஓடி வராளா இல்லையான்னு இப்ப பாடுறா நீ.
பாப்போம் பாடு.
என் ஜோடி மஞ்ச குருவி
ஏன் முதலாளி, உன் ஜோடி மஞ்ச குருவினா உங்க அப்பனோட ஜோடி நான் கறி குருவியா? முதலாளி, நான் வாய்க்கு வந்த மாதிரி பேசி போடுவேன். ஆமா, அவ பேர் என்ன?
ஜிமிக்கி.
எங்க இருக்கிற அவ?
இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறா.
சரி, அவளை கூப்பிடு பாப்போம்.
ஜிமிக்கி ஜிமிக்கி
பெரிய ஒரு மன்மத குஞ்சு அப்படியே கூப்பிட்ட உடனே அல்லோல பண்ணிட்டு வந்துருவாங்க. எரிச்சல கலப்பல முதலாளி, மரியாதையா நல்லா சத்தமா கூப்பிடு அவளை.
ஜிமிக்கி ஏய் ஜிமிக்கி. தாவணி போட்ட என் தக்காளி பழமே வா.
ஆ.
அடடா பாவாடை போட்ட என் பப்பாளி பழமே வா.
ஆ. அப்புறம்
ஐயோ ஜட்டி போட்ட என் முட்டை கோசே வா.
நான் ஏன் நான் போட்டிருக்கிறேன், நீ போட்டிருக்கியா?
ஐயோ நான் போ
இந்தாடா, யாரா நீ? ஏன் வீட்டு வாசல்ல உனக்கு என்னடா வேலை?
ஐயோ ஒண்ணு பார்க்கலான்னு தான் வந்தேன்.
என்ன பார்க்க எதுக்கு வந்த?
நானும் மத்தியானத்துல இருந்து கங்காணம் கட்டிட்டு இருக்கிறேன். உன்னை எப்படியாவது முழுசா பார்த்துருன்னு இப்பதான் முழுசா பாக்குறேன்.
அப்படி வரியா? எல்லாத்தையும் அவுத்து போட்டு முழுசா காட்டுறேன்.
ஐயோ அது வேணாம், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கம் வரும். ஏய், எதுக்குடா இங்க ஆட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க? அது சொல்லுடா. ஏய், நீ யாரா முதல்ல?
முதலாளி, உன்னுடைய ஃபீலிங்ஸ் என்னன்னு அவளுக்கு புரியல, நான் புரிய வைக்கிறேன், நீ வெயிட் பண்ண.
நீ எடுத்து சொல்லு. சொல்றான்.
இந்த அம்மா ஜிமிக்கி, எங்க முதலாளிக்கு ரொம்ப நாளா கொடுக்கிற நீ டிமிக்கி, உங்க எங்க முதலாளி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை புடிச்சு அமுக்கி.
ஆ, சொல்லுப்பா. ஐயோ டேய் படுபாவி.
நீ கம்முனிடுறா.
ஆ
நீ பேசுறத பார்த்தா எனக்கு செட் பண்ற மாதிரி தெரியல, ஏதோ வேற மாதிரி நீ தோன்று.
ஆ
உன் வாய்க்கு ஒரு கும்பிடு, உன் இதுக்கு ஒரு கும்பிடு, நானே பேசிக்கிறேன். நீ இந்த பக்கமே நில்லு.
ஆ
ஒண்ணும் இல்லை ஜிமிக்கு, உன் பாவாடை துணிமணி ஏதாவது இருந்தா அதை போடு.
சொல்லி தொலை. ஆ
நான் வெள்ளாவியில் வச்சு வேக வச்சு கொண்டாந்து உனக்கு அலசி அப்படியே வெள்ளை பண்ணி தாரேன்.
அப்படியே வந்துட்ட ஆட்டிக்கிட்டீங்க. யோ, இங்க பாரு, எங்க வீட்டுல அழுகு துணியெல்லாம் எதுவும் கிடையாது. முதல்ல வெளியே போ.
முதலாளி, நீ வெயிட் பண்ணு, நான் வாங்கி தரேன்.
நீ அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத முதலாளி.
முதலாளி இல்ல, சிமிக்கி.
ஐயோ என் முதலாளி மேல அவ்வளவு பாசம்.
ஏன்டா உளர்ற?
அப்படி சொல்லாத ஜுமிக்கு.
பாசம்.
உன் கட்சி இப்ப ஏதாவது அழுக்கா இருந்தா கூட கூட நான் அப்படியே துவைச்சி அலசி அயன் பண்ணி கொண்டாந்து.
முதலாளி நிப்பாட்டு.
டேய்,
டிமிக்கி, கச்சி துணி இல்லைனாலும் பரவாயில்ல, பழைய கஞ்சி வடிக்கிற துணி, கறி துணி இருக்கு பாத்தியா, அது இருந்தா கூட கூட அலசி அயன் பண்ணி உனக்கு தரேன்.
சொல்லுங்க. சரிங்க. ஏங்க ஆ எங்க ஆயா மூத்திரம் போன பாய் தான் இருக்கு, வேணா தரட்டா?
முதலாளி முதலாளி இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம்னா இவன் நம்மளை கல்லை கொண்டே அடிச்சு துரத்தி போடுவா.
ஏய் இங்க பாரு, ஒரு துணியும் இல்ல, ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வெளியே போயிருங்க.
நாம வா அந்தான போயிடலாம்.
நாய் வளர்த்திட்டு இருக்கிறேன், அதுவே ரொம்ப வெறியோட இருக்கு. புடுங்க கூடாத இடத்துல புடுங்கிரும். வேலையை பார்த்துட்டு வெளியே போங்கடா, நான்சென்ஸ்.
ஆ ஆ
முதலாளி வந்துரு, நாம போயிடலாம். அதுக்கு முன்னாடி துண்டுறதுக்கு ஏதாவது வாங்கி கூட, எனக்கு பசிக்குது.
என் ஃபீலிங்ஸ் என்னன்னு புரியாத எந்நேரம் பார்த்தாலும் திங்கறதுலயே குறியா இருக்கிறிய, இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
என்னது வேலையை விட்டு தூக்கிவா?
ஆமா.
இது பெரிய பஞ்சப்பொறி பயிரப்பொடி வேலை. கவர்மெண்ட் உத்தியோகம், மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கிழிக்கிறாரு. இவர் வேலையை விட்டு தூக்கி போடுவாராம். இவர் வேலையை விட்டு தூக்கி விட்டா எங்களுக்கு வேற வேலையே இல்லை பாரு. உன் வேலையும் வேணாம், ஒரு மண்ணு வேணாம், எடுத்துக்கிட்டு போயா.
ஏண்டா இந்த மூணு கிலோ மூட்டையை தூக்கிட்டு வர்றதுக்கு உனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வேணுமாடா?
எது மூணு கிலோ மூட்டையா? இதுல மூணு கிலோ மூட்டையில மூத்திர நாத்து அடிக்கிறத நானு உரத்தனை அலசி அவுத்து போட்ட துணியை கசக்கி கொண்டு போய் போடுற எனக்கு தாயா தெரியும் அதை பத்தி. உனக்கு என்ன இந்த வெள்ளத்தோலுக்காரிய உள்ளாடையை தவிர்த்து வேற எதையா துவைச்சிருக்கிறாயா நீ? இந்த ஓகாலிமா நின்னு சத்தியம் பண்ணி சொல்லியா, நான் ஏத்துக்கிறேன்.
ஏண்டா நீ மட்டும் தான் துவைக்கிறியா, நான் துவைக்கலையா?
எது இந்த இப்ப உள்ள உள்ள போட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த சட்டி துணி எட்டு நாளா முட்டி போட்டுக்கிட்டு இப்படி அலசி நீ அதையே சொல்ற. முதலாளி எரிச்சலை கலப்பாத, நான் ஏக போகமா பேசி போடுவேன். உன் வேலை வேணாம், ஒரு மண்ணு வேணாம், நான் இப்பவே கிளம்புறேன்.
டேய் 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 கோவிச்சிக்காதடா, இந்த வாடா. நீ கோவிச்சிக்காத, நீ என்ன அவளுக்கு செட் பண்ணி விடுறதா இருந்தா நீ எங்கேயும் போவானாடா, இங்கே இருடா.
அப்ப சில பல கண்டிஷன் இருக்குது, அதுக்கெல்லாம் ஓகேன்னா சொல்லு, உன் கூட ஜாயின் பண்றேன். இல்லைன்னா நான் கிளம்பிக்கிட்டே இருக்கிறேங்கிறேன்.
கண்டிஷனா?
ஆமா,
அது என்னடா கண்டிஷன்? வட சட்டி வாயா சொல்றான்.
அதாவது என்னன்னா எங்க அப்பனும் எங்க அம்மாலும் எனக்கு வச்சாங்க பேரு வானவராயன்னு.
ஆ ஆ ஆ ஓ, பேர் தான் வச்சாங்களா?
ஆமா, நீ ஒரு நாள் கூட என்ன வானவராயன்னு கூப்பிட்டதே கிடையாது, வடசெட்டி வாயான்னு தான் கூப்பிட்டு இருக்கிற.
சரி சரி. ஆ
இனிமே அப்படி கூப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
நீ கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு வேற மாதிரி பிரச்சனை ஆகி போயிடும். அது போக இன்னும் வேலை இருக்குது.
ஆ
ரெண்டாவது கண்டிஷன் சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
என்னது?
இதுக்கு மேல இந்த பத்து வீட்டுல பழைய சோறு வாங்கி கொடுக்கற நியாயம்லாம் இருக்கவே கூடாது.
ஆ இருக்காது.
பத்து நாள் இல்ல, இருபது நாள் இல்ல, மாச கணக்கு இல்ல, முடிஞ்ச வரைக்கும் முட்டை சோறா போடணும்.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை நாள் கண்டா ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை நாள் கண்டா நாட்டுக்கோழி கறி.
முட்டை சோறுன்னா இத்தான முட்டை
அப்ப கறி குழம்பு வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுவ?
இல்ல, முட்டை சோறுன்னா இத்தான முட்டை.
ஆமா,
நான் முட்டைன்னா நான் எனக்கு இப்படித்தான் தெரியும்.
முட்டைனா உனக்கு இப்படி தெரியும்னா எனக்கு இப்படி தெரியும்.
ஆ ஆ
நான் சொல்றத கேளு. என் கண்டிஷன் ஓகேனா இப்பயும் உன் கூட இருப்பேன், இல்லைன்னா நான் போய்கிட்டே இருக்கிறேன்.
ஆ ஏ கோவிச்சுக்காதடா.
ஆ, அப்ப பத்து வீட்டுல வாங்கி பழைய சோறு போடுற மாதிரி எல்லாம் போடக்கூடாது.
ஆ ஆ
பத்து வேளையும் முட்டை சோறா போடணும்.
ஆ ஆ ஆ என்ன ரெண்டாவது கண்டிஷன்?
அடுத்தது ரெண்டாவது கண்டிஷன், ரெண்டாவது கண்டிஷன், ஞாயிற்றுக்கிழமை நாள் கண்டா நாட்டுக்கோழி குழம்பு, சரியா?
ஆ ஓ அப்பா, ஆ எனக்கு பிராய்லர் கோழி எடுத்து திங்கிறதுக்கே வக்கு இல்லை.
வியாழக்கிழமை கண்டா வெள்ளாட்டு
ஆ
வெள்ளா வியாழக்கிழமை கண்டா வெள்ளாட்டு கறி குழம்பு.
ஆ ஆ
முதலாளி மேச்சேரியில போடுறான்னு சொல்லி கிலோ அறுநூறு ரூபாய்க்கு விற்கிதுன்னு போய் கெல்டாட்டு கறி எடுத்து போடாத.
ஆ ஆ
மல்லிகுந்தம் போ, இளங்குட்டியா எங்க போட்டிருக்கிறானோ அதுல எடு ஒரு கிலோ.
ஆ ஆ
கரெக்டா குழம்பு வச்சு சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் ஷார்ப்பா வரணும்.
ஆ அந்த வெள்ளாடு சொன்னிய, அதுல முக்கியமான பாயிண்ட் அந்த
அது போக விர வேணும். ஓப்பனா சொல்லணும்னா விர வேணும்.
ஓ வேணும், ஆனா கொடி சேர்த்து வேணும்.
ஆமா, ஆஹா, விரை மட்டும் கொண்டு வா, நான் மத்ததை பாத்துக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அது போக அடுத்த கண்டிஷனும் இருக்கு, இதையும் நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ ஆ அடுத்த கண்டிஷன்,
அடுத்த கண்டிஷன், சாயங்காலம் கறி குழம்போட வரும்போது மானிட்ரு குவாட்ரு ஒரு புல்லு வேணும்.
ஆ ஆ ஆ ஆட மான கெட்ட பயல, அவன் அவன் பகாடி லெமன்னு போயிட்டு இருக்கிறான், நான் மானிட்டர்லயே நிற்கிறான் வெக்கம் கட்டவன். ஆ வர தை.
யோ ஓனரேன்னு உனக்கு மரியாதை கொடுக்குறேன்.
ஆ
இதுக்கு மேல ஏதாவது பேசினா இப்பயே நான் வேலையை விட்டு போவேன். இன்னும் கண்டிஷன் இருக்குது, அதையும் கேளு.
ஆ ஆ
வர தைப்பொங்கலுக்குள்ள எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீ, சரியா?
ஆ
ஓ, கல்யாணம் பண்றதில்ல மட்டும் முதலாளி, கட்லு மெத்த சோபா மூணு வரணும்.
ஆ
எதுக்குன்னு கேப்ப, நாங்க ஃபர்ஸ்ட் நைட்டை பகல்ல கொண்டாடலான்னு இருக்கிறோம், பகல்ல கொண்டாடலான்னு இருக்கிறோம்.
ஆ
இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேன்னா நான் உன் கூட வேலை செய்யறேன். இல்ல அப்படின்னா நான் நான் இப்பயே நடைய கட்டுறேன். ஓகேவா? இருக்கட்டுமா போகட்டுமா?
எனக்கு ஒண்ணு கோகனு போல தோணுது.
சொல்லு.
இந்த வெட்டு கட்டுல மீறவங்க கட்டாரு சொன்னிய, நானே புடிச்சுக்கிடுச்ச.
நீ வந்தாலும் வருவியா எனக்கு தெரியும், நீ வந்தாலும் வருவன்னு எனக்கு தெரியும். நீ வாங்கிட்டு வந்து கொடுத்த அடுத்த செகண்ட கொரனூர் ஏறிக்கிட்ட போய் உக்காந்துக்கணும். அதை நான் சொல்லிருக்கிறேன். இந்த கண்டிஷன் ஓகேன்னா உன்கிட்ட வேலை செய்யறேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய் எல்லாம் சரிதான்டா, இங்க வா, எல்லாம் சரிதான். ஆனா வர தைப்பொங்கலுக்குள்ள பொண்டாட்டி கேக்குறியா, அது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியும்.
யோ, நான் விளையாடுறியா? இல்ல விளையாடுறியா?
இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது எனக்கு கல்யாணம். பண்ணி வைக்கிற பண்ணி வைக்கிற இல்ல நான் பியா நடை கட்டுறேன்.
டேய் டேய், உனக்கு இருபத்தொன்பது தாண்டா ஆகுது, எனக்கு நாற்பத்தொன்பது ஆகுது. எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா?
இப்ப என்ன பண்ண சொல்ற அதுக்கு? சொல்ற ஜிமிக்கி.
ஜிமிக்கி ஏடா, ஜிமிக்கி பார்த்து உனக்கு கட்டி வைக்கணுமா?
ஜிமிக்கி எனக்கெல்லாம் வேணாம்.
எனக்கு கட்டி வச்சிடுறேன் இல்லைன்னா எனக்கு என்ன ஆகல.
உனக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா? சரி ஒண்ணு பண்ணலாமா?
ஆ
நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள்.
சரி.
இப்போ போனாரு ஒரு ஆளி வச்சு அவளை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ ஆ
ஏதோ ரெடி பண்ணி பார்க்கலாம். செட்டானா பண்ணிக்கிறியா? இப்ப பல்ல பாரு. ஐயோ ஐயோ கடவுளை, நான் எதிரே பார்க்கல. போலாம்
டேய், நாளைக்கே வெள்ளிக்கிழமை கட்டிக்கலாம்டா.
போலாம் போ.